ஆயிரம் ஆயிரம் வருஷத்துல இருந்து ஜாதி மதம் வந்துருச்சு. ஒரு நாள் போயிடணும்னா அது போல. ஆனா உங்க மனத்துக்குள்ள ஒரே க்ஷணத்துல எடுக்க முடியும். உலகம் எல்லாமே சரியாயிடுச்சுன்னா நானும் சரியாயிடுவேன். அப்படி ஆகாது உலகம். அவன் எந்த ஜாதி இருந்தாலும் சரி, எந்த மதம் இருந்தாலும் சரி, ஆண் இருந்தாலும் சரி, பெண் இருந்தாலும் சரி, கொஞ்சம் அப்படி மனசுல அவர் எல்லாமே நினைச்சு நமக்கு இந்த ஜாதி பார்த்தா பிடிக்கலன்னு என்ன அர்த்தம்? நமக்கு கடவுள் மட்டும் பிடிக்குமா? கடவுள் செய்யற செயலு நமக்கு பிடிக்கலையா?
ஜாதி உணர்வு அதிகமாக போய் கிராம ஒற்றுமையே கெட்டு போகுது. நல்ல காரியமே எதுவும் செய்ய முடியறதில்ல. இதுக்கு என்ன பண்ணுங்க சாமி சொல்லும்படி கேட்டுக்கிறேன்.
நீங்க எந்த ஜாதி
நான் செங்குத்த மொழியா இருக்கேன்.
பாத்தீங்களா? என்ன வச்சிருக்கீங்க? என்ன ஜாதி வச்சிருக்கீங்க? அப்படிதான் அவரும் வச்சிருக்காங்க, விட முடியல அவர்னால.
எல்லாம் இருக்கும்போது நாமளும் பிடிச்சிதான் சாமி ஆக வேண்டியதா இருக்கு.
அப்படிதான் எல்லாரும் பிடிச்சிருக்காங்க, நான் பிடிச்சிருக்கேன் நீங்க நினைச்சுக்கிறீங்க. அவரு அப்படிதான் நினைச்சுக்கிறாங்க, நீங்க பிடிச்சிருக்கீங்கன்னு அவரு பிடிச்சிருக்காங்க. யாரோ ஒருத்தர் ஒண்ணு தானே, இப்போ யாரோ ஒருத்தர் விட்டா தானே நடக்கும். இப்போ ஏதோ பிறந்த நாள்ல இருந்து ஜாதி ஜாதி உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க. மக்கள் பிரிக்கிறதுக்கு பல விதமான விதானம் நாம் கண்டுபிடிச்சிட்டோம். இல்ல ஜாதி ஜாதியா பிரிச்சுக்கிறோம், இல்ல மத மதமா பிரிச்சுக்கிறோம், இல்ல ஜாதிக்குள்ள பரி பல விதமான பங்கா பிரிச்சுக்கிறோம், குடும்பமா பிரிச்சுக்கிறோம், குடும்பத்துக்குள்ள ம் மாமியார் மருமகளோ அது இது பிரிச்சுக்கிறோமா இல்லையா? நமக்கு நிறைய பார்ட்டி இருக்குது. நமக்கு எங்கெங்க வாய்ப்பு கிடைக்குமோ அங்க எல்லாமே மக்கள் பிரிக்கிறது எப்படி பிரிக்கிறது எப்படின்னு நாம பார்த்தே இருக்கிறோம். எதுக்கு இப்படி நமக்கு இப்ப பிரிக்கிற இப்படி தன்மை வந்துருச்சுன்னா, நாம நாம உணர்வு பூர்ணமா நம்ம வாழ்க்கை பார்க்கல, காரணர்வா பார்க்கிறோம். காரணர்வு தன்மையே பிரிக்கிறது தான். இப்போ நீங்க கொஞ்சம் கவனமா வாழ்க்கை பார்த்தீங்கன்னா, யாரே எடுத்துக்கோங்க, உலகத்துல உங்க பக்கத்துல இருக்கிறவங்க, அவங்க வீட்டுல இருக்கிறவங்க, ஊர்ல இருக்கிறவங்க, உலகத்துல இருக்கிறவங்க, யாருனால நூறு சதவீதம் நல்லா இருக்கிறாங்களா? யாருனால நூறு சதவீதம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டா இருக்காங்களா? யாரும் இல்லை. பாத்தீங்களா? நீங்க மட்டும் தானே. உலகத்துல யாரும் சரியில்லை, நான் மட்டும் தான் சரி. காரணர் நிலையிலேயே இப்படிதான். காரணர் படியா போனீங்கன்னா யாரு பார்த்தாலும் அவருக்குள்ள ஒரு தப்பு கண்டுபிடிக்கலாம். சரியான இருக்கிற ஆள் ஒரே ஆள் தான் அப்படின்னு. அது உண்மைதான், நல்லதுதான்.
இவ்வளோ சரியான ஆள் இங்க இருக்கிறப்போ முதல்ல இவன் தானே இதெல்லாம் விடணும். பிரச்சனை ஜாதி மதம் பிரச்சனை பிரிக்கிற தன்மை எல்லாம் இவன் தானே முதல் விடணும். இவ்வளோ நேர்மையான ஆள் இவரு, யாரும் சரியில்லை உலகத்துல, ஒரு ஆள் சரியில்லாம இருக்கிறப்போ இவ ஒரே ஒரு ஆள் சரியா இருக்கிறப்போ இது எல்லார் மனசுலயும் இப்படியே இருக்குது. அப்படின்னு உலகத்துல எல்லாரும் ரொம்ப பிரமாதமா தான் இருக்கிறாங்க. அப்படிதான் பிரச்சனை என்னன்னா, அவர் அப்படி இருக்கிறதுனால நான் இப்படி இருக்கிறேன், நான் விட முடியல என்னத்துக்குன்னா அவரெல்லாம் விடலையே. உலகம் எல்லாமே சரியாயிடுச்சுன்னா நானும் சரியாயிடுவேன். அப்படி ஆகாது உலகம். நமக்கு இப்படி நோக்கம் இருந்தா நம்ம அப்படி ஆகணும். அப்பதான் நம்ம சூழ்நிலை நம்ம மாத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஆயிரம் ஆயிரம் வருஷத்துல இருந்து ஜாதி மதம் போட்டி வந்துருச்சு. ஒரு நாள் போயிடணும்னா அது போல. ஆனா உங்க மனத்துக்குள்ள ஒரே க்ஷணத்துல எடுக்க முடியும். எடுக்க முடியுமா? எடுக்க முடியுமா இல்லையா? நீங்க விரும்புனீங்கன்னா ஒரே க்ஷணத்துல உங்க மனத்துல எடுக்க முடியும். சமூக சூழ்நிலை ஒரு நாள் எடுக்க முடியாது. இங்க எடுத்துட்டீங்கன்னா அங்க அப்படியே இருக்குமா? அது இருக்க முடியுமா? நம்ம மனத்துல இந்த பிரிவு இல்லைன்னா சமூகத்துல பிரிவு அப்படியே இருக்க முடியுமா? இருக்க முடியாதே. முதல்ல நம்ம மனத்துல எடுத்துடலாமே. நம்ம மனத்துல எடுத்துட்டா மனிதர் எல்லாமே நாம் ஏதோ கடவுள பூஜை பண்றீங்க இல்லையா, செங்குத்த பிள்ளையார் கடவுள் எல்லாம் பண்றீங்க இல்லையா? இப்போ கடவுள்னு என்ன அர்த்தம்? எல்லாம் உருவாக்குன சக்திக்கு தான் நாம கடவுள்னு சொல்லுவோம். அப்படிதானே? எல்லாமே உருவாக்குன சக்திக்கு தானே கடவுள்னு சொல்லுவோம். ம் அப்படிதானே? இப்போ தென்னை மரம் மட்டும் உருவாக்குனாங்க, மாமரம் அவரது இல்லைன்னா நம்ம ஒரு கடவுள்னு சொல்ல முடியுமா? எல்லாமே சேர்ந்து உருவாக்குன சக்திக்கு தான் நாம கடவுள்னு சொல்லுவோம். அப்படின்னா நம்ம பக்கத்துல உட்கார்ந்தவங்க கூட இப்போ அவரு கடவுளுடைய செயல் தானே. உங்க பக்கத்துல யாரோ இருக்காங்க இப்போ, அவரு கடவுளுடைய செயலாம், அவருடைய தன்மை அதுக்குள்ள இருக்குதா? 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 ஐயோ இருக்குதுன்னு சொன்னா அந்த ஜாதிக்குள்ள என்ன பார்க்கணுமே, இந்த ஜாதி கணக்கு போட்டுக்க வேண்டாம். இருக்குதா? சரி, அவன் எந்த ஜாதி இருந்தாலும் அவனுக்குள்ள இருக்குதா? அப்படின்னா நீங்க எப்போ கடவுள் முன்னாடி போய் கும்பிடுனீங்க அப்படின்னா அவன் உருவாக்குன செயலுக்கெல்லாம் கும்பிடுற மாதிரி தானே. நீங்க அங்க போய் கோயில்ல கும்பிடுற பதிலா ஒரு நாள் நீங்க டெய்லி காலையில எழுந்துக்கிறீங்களே, அப்படி உட்காந்துங்க ஊர்ல இருக்கிறவங்க எல்லாமே, அவன் எந்த ஜாதி இருந்தாலும் சரி, எந்த மதம் இருந்தாலும் சரி, ஆண் இருந்தாலும் சரி, பெண் இருந்தாலும் சரி, அவன் ஏதோ ஹரிஜன்னா இருந்தாலும் சரி, இன்னொன்னா இருந்தாலும் சரி, கொஞ்சம் அப்படி மனசுல அவர் எல்லாமே நினைச்சு ஒரு க்ஷணம் கும்பிடிடலாமே. கடவுள் செயலுக்கு தானே கும்பிடுறீங்க, அவன் என்னமே இருக்கட்டும், இப்போ கும்பிடலாமா? கொஞ்சம் அப்படி பண்ணிடுங்க, ஊர்ல ஒன்றும் பிரச்சனை இல்லாம போயிடும். இப்போ கடவுள் மட்டும் கும்பிடுறோம், கடவுள் செயல் பார்த்தா நமக்கு பிடிக்காது.
அப்படிதானே இருக்குது. நமக்கு இந்த ஜாதி பார்த்தா பிடிக்கலன்னு என்ன அர்த்தம்? நமக்கு கடவுள் மட்டும் பிடிக்குமா? கடவுள் செய்யற செயலு நமக்கு பிடிக்கலையா? நாம் எப்போ கடவுள்னு போய் கும்பிடணும், அப்போ என்ன ஆயிடுச்சு? கடவுள் உருவாக்குனது எல்லாமே நம்ம கண்ணில், நம்ம மனத்துல, நம்ம அன்புல ஒன்னா தானே இருக்கணும், ஒன்னா தானே இருக்கணும். அப்படி பண்ணிட்டா அவங்க ஊர்ல என்ன பிரச்சனை இருக்கும்?